இயற்கை வேளாண் மாநாட்டில் பிரதமரின் கரங்களால் விருது பெற்ற தமிழக விவசாயிகள் இந்த விருது கிடைத்தது தங்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் என்றும் இயற்கை விவசாயத்தை மேலும் ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்தனர்.
15 ஆண்டுகளாக விவசாயிகளிடம் எங்களுடைய நிறுவனம் 200க்கும் மேற்பட்ட பணியாளர் வைத்து வருடத்திற்கு 1000க்கு மேற்பட்ட கூட்டங்கள் நடத்தி வருடத்திற்கு 1 லட்சம் விவசாயிகளுக்கு நாங்கள் வந்து தானமாக வந்து சாம்பிள் ஆர்கானிக் கொடுக்கப்பட்டு நாங்கள் சொல்வதெல்லாம் இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஆர்கானிக் பயன்படுத்தால் மட்டுமே அதுக்கு சிறந்த வழி என்ற ஒரு நோக்கத்தோடு நான் செயல்படுறோம். நிறுவனத்தினுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய இந்த மாநாடு வந்து ஏன்னு கேட்டால் இயற்கை விவசாயம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்றால் ஆர்கானிக் ஃபார்மிங் ஆர்கானிக் சொல்லிட முடியும். அப்போ ஆர்கானிக்கை பயன்படுத்தால் மட்டுமே இந்த மண்ணை காப்பாற்ற முடியும், ரசாயனத்தை குறைக்க முடியும், பூச்சிகளை பயன்படுத்த இருக்க முடியும் என்ற காரணத்தினால் நானும் இந்த விவசாய, அதாவது ஆர்கானிக் விவசாய மாநாடு என்ற காரணத்தினால் ஆர்கானிக் உரம் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய இருக்கிற ஒரு காரணத்தினால் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இந்த சிறந்த ஆர்கானிக் உற்பத்தியாளர் என்ற முறையிலே இந்த மாநாட்டிலே எனக்கு வந்து இந்த அவார்டை பாரத பிரதமர் கொடுத்திருக்கின்றால் நான் அந்த பாரதத்துக்கும் இந்த மண்ணுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
சுதந்திரத்துக்கு முன்னாடி நமக்கு ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட் இந்த சாயில் வந்து 4% இருந்துச்சு. இன்னைக்கு 1% கீழே போயிடுச்சு. அதை கூட்டணுங்கிறதுனால நம்ம நேச்சுரல் ஃபார்மிங் அண்ட் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் பண்ணாதான் அதை கூட்ட முடியும். மண்ணோட வளத்தை நம்ம ரொம்ப பாதுகாக்க வேண்டியது ரொம்ப எல்லா விவசாயிகளோட கடமை. அது அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் அதை செய்யணும்னு நான் விரும்புகிறேன். நான் இயற்கையாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த ஒரு நஞ்சும் கலக்காமல் ஒரு 40 ஏக்கருக்கு மேலே இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். பல பயிர்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு நிறைய.